பெருமாளுக்கு மிகவும் நெருக்கமான பக்தர்களான ஆழ்வார்களுடைய வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே வரோம். இந்த வீடியோல நம்ம பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல இரண்டாவது ஆழ்வாரான பூதத்தாழ்வாரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பண்டைய தொண்டை நாடான சோழ நாட்டில் கடல் மல்லை என்ற ஒரு அழகிய நகரம் இருக்கின்றது. பல அடியார்களும் அங்கிருந்த கடற்கரையில் பெருமாளை போற்றி பாடியிருக்கின்றார்கள். அந்த நகரம்தான் இன்று மாமல்லபுரம் என்றும் மகாபலிபுரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஒரு காலத்துல இந்த இடம் துறைமுக பட்டணமாகவே இருந்திருக்கு. சாவகம், புட்பம், இலங்கை, சீனம், யவனம் போன்ற தூர நாடுகளிலிருந்து கப்பல்கள் அடிக்கடி வந்து போய் கொண்டிருக்கும். அதனால் கடல் வாணிபத்தில் சிறந்த நகரமாகவே மாமல்லபுரம் விளங்கி இருக்கின்றது. ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் அனைத்தும் கடல் மல்லையில் தான் கடல் போல் குவித்து வைக்கப்பட்டிருக்கும். தூர தேசங்களிலிருந்து ஏலம், கிராம்பு, முத்து, மணிகள் என்று பல பொருட்களும் இங்கு வரும். வாணிபத்துல சிறந்து விளங்கியது மட்டும் இல்லாம கலைகளை வளர்க்கறதுலயே அந்த நகரத்துல இருந்த மக்கள் சிறப்பாவே விளங்கி இருக்காங்க. அவங்களுடைய கலைத்திறனை வெளிப்படுத்துறதுக்காகவே பல சிற்பங்கள் அங்க இன்னைக்கும் பொலிவோட விளங்கிட்டு இருக்கு. நம்ம பெருமாள் சில தலங்கள்ல நின்றபடி காட்சி அளிப்பாரு. சில தலங்கள்ல அமர்ந்த கோலத்துல காட்சி அளிப்பாங்க. சில தலங்கள்ல பள்ளி கொண்ட நிலையில இருப்பாங்க. பரந்தாமன் அப்படி பள்ளி கொண்டிருக்கக்கூடிய சிறந்த தலங்களில் இந்த கடல் மல்லையும் ஒன்று. ஆனா மற்ற கோவில்கள்ல பெருமாள் பாம்பு படுக்கையில தான் படுப்பாங்க, ஆதிசேஷன் மேல சயனித்திருப்பாங்க. ஆனா இங்கோ அப்படி ஆதிசேஷன் மீது அல்லாமல் தலத்திலேயே துயில் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை கடன் மல்லை தலசயன ஆலயம் என்று அழைப்பார்கள். தலசயனத்து பெருமாள்னே அழைப்பாங்க. இப்படிப்பட்ட ஆலயம் இருக்கக்கூடிய ஊர்ல தான் பூதத்தாழ்வாருடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கின்றது. சித்தார்த்தி வருட ஐப்பசி மாத நவமி அவிட்ட நட்சத்திரத்தில் பூதத்தாழ்வார் தோன்றியிருக்கின்றார். பூதத்தாழ்வாருடைய காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. பூதத்தாழ்வாருடைய பிறப்பும் எந்த மானிட தொடர்பும் இல்லாமலே நிகழ்ந்திருக்கின்றது. குறுக்கத்தி மலர், மாதவிப்பு, குவளை மலர்னு சொல்லக்கூடிய நீலோத்பல மலர்ல தான் பூதத்தாழ்வாருடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கின்றது. பாஞ்சசன்னி சங்குடைய அம்சமாக தான் பொய்கை ஆழ்வாருடைய அவதாரம் நிகழ்ந்தது. பூதத்தாழ்வாறு பகவானுடைய கௌமோதகி என்ற கதையின் அம்சமாகவே அவதரித்திருக்கின்றார். திருமாலை பூதம் என்ற பல இடங்களில் இந்த ஆழ்வார் பாடியிருக்கின்றார். அதனால்தான் இவருக்கு பூதத்தாழ்வார் என்ற பெயர் வந்திருக்கின்றதாம். அதாவது பூதம் என்ற சொல்லை அடிக்கடி இவர் பயன்படுத்தியதால் பூதத்தாழ்வார் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் பெருமாளை புகழ்ந்து பாடிய பாடல்கள் அனைத்துமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியாக விளங்குகின்றது. இதில் நூறு பாடல்கள் இருக்கின்றது. அவர் மனம் எப்போதும் பெருமாளை பாடுவதிலேயே ஈடுபட்டிருந்தது. வேறெதிலும் அவருக்கு சிறிதும் நாட்டமில்லை. பெருமாளுடைய அருளாலே அனைத்து கலைகளும் அவருக்கு கைவரப்பெற்றன. தினம் தினம் பெருமாளையே பாடுகின்றார். உலக பற்று நீங்கி உத்தமராக பூதத்தாழ்வார் விளங்குகின்றார். அருந்தமிழையே பாமாலையாக திருமாலுக்கு சூட்டியிருக்கின்றார். ஞானத்தோடு பக்தியிலும் கரை கண்டவர் தான் பூதத்தாழ்வார். அந்த பக்தி ஞானத்திலேயே திளைக்கின்றார். திருமாலுடைய திருக்குணங்களை அனுபவித்து அறிவை பெற்றவர். அதை வைத்தே ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடுதிரியா, நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான். அறிவை பெருக்கும் தமிழை விரும்பிய நான் அறிவாகிய சுடர் விளக்கு ஒன்றை ஏற்றினேன். அந்த சுடர் விளக்கை எப்படி ஏற்றினேன் தெரியுமா? அன்பையே அகலாக கொண்டேன். எண்ணெய் திரி முதலியவற்றை தாங்கும் கருவியாக அதை அமைத்தேன். அன்பின் முதிர்ச்சியான ஆசையை நெய்யாக எடுத்தேன். எம்பெருமானை எண்ணி இன்பத்தால் உருகுகின்ற உள்ளத்தையே எண்ணெயில் இட்ட திரியாக கொண்டேன். பகவானை பற்றிய எண்ணம் தான் நெய்யாக இருக்கின்றது. அதில் திரியை வைத்து ஞானத்தால் விளக்கேற்றுகின்றார். இப்படி தகழி, நெய், திரி முதலியவற்றை சேர்த்து நன்றாக மனம் உருகி ஞான ஒளியாக விளக்கை பெருமாளுக்காக ஏற்றுகின்றார். இதுதான் பூதத்தாழ்வார் பகவான் மீது கொண்ட பக்தி. இனி பெருந்தமிழன் என்ற புகழ்ச்சியும் பூதத்தாழ்வாருக்கு இருக்கின்றது. யானே தவம் செய்தேன் ஏழ் பிறப்பும் எப்பொழுதும் யானே தவம் உடையேன் எம்பெருமான். யானே இரும் தமிழ் நன்மாலை இணையடிக்கே சொன்னேன் பெருந்தமிழன் நல்லேன் பெரிது. நானே பெருந்தமிழன், தமிழனாய் இருப்பதால் நல்லவனும் மானேன் எம்பெருமானே. நானே சிறந்த தவத்தை செய்தவன் நானேன். ஏழு பிறப்பிலும் எப்பொழுது நான் தான் எல்லோரையும் விட சிறந்த தவத்தை உடையவனாக இருக்கின்றேன். பெரிய தமிழிலே நல்ல பாமாலையை உன் இரண்டு பாதங்களிலும் சூடும்படி செய்தேன் என்று பூதத்தாழ்வார் பாடியிருக்கின்றார். ஆக தமிழுக்கு பெருமை சேர்ப்பதையும் ஆழ்வார்கள் விட்டு வைக்கல. தமிழ் மொழியோட சிறப்ப ஆழ்வார்கள் தூக்கி பிடிச்சு வச்சிருக்காங்க. இப்படி பெருமாள் மீது தீவிர பக்தி கொண்டு ஆறா காதல் கொண்டு பாடியாடி உள்ளம் குளிர்ந்து கண்ணீர் பெருக்கி தினம் தினம் பகவானையே சேவித்தார். பூதத்தாழ்வார் மற்ற ஆழ்வார்களுடன் சேர்ந்து பதினான்கு திருத்தலங்களை மங்களாசாசனம் செய்திருக்கின்றார். திருநீர்மலை, திருவிடந்தை, திருக்கடல் மல்லை, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், திருத்தங்கல், திருக்கோயிலூர், தஞ்சை மாமணி கோயில், திருப்பாடகம், திருக்கோஷ்டியூர், திருமாலிருஞ்சோலை, சாரங்கபாணி ஆலயம், திருவேங்கடம், திருப்பாற்கடல் மற்றும் ஸ்ரீரங்கம். எப்போதும் பகவான் நாமத்தை சொல்லிக் கொண்டேதான் பூதத்தாழ்வார் தன்னுடைய காலத்தையும் கழித்து வந்திருக்கின்றார். மனிதனும் உயர்ந்தவராகவே மற்றவர்கள் இந்த பூதத்தாழ்வாரை கண்டிருக்கின்றார்கள். ஆழ்வார்கள் அப்படித்தானே, பகவானுடைய அம்சமாக அவதரித்தவர்கள். அவர்களை நாம் போற்றி புகழ்வதாலே பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். பகவான் எப்போதும் அடியார்களின் தாசனாகவே இருக்கின்றார். ஆக நம்மளும் பகவான் மீது அதிக பக்தி வைக்கணும். அதே நேரத்துல அடியார்களை நிந்தனை செய்யக்கூடாது. ஒவ்வொரு அடியார்களுக்கும் பகவானை சேவிக்கிறதுல ஒவ்வொரு தனி விருப்பம் இருக்கும். அந்த தனி விருப்பத்தை எக்காரணம் கொண்டு நாம பாழ்படுத்த கூடாது. அதுலயும் நீங்க கவனமா இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும்ல, அந்த வேலையே நீங்க பகவான் மீது பக்தி செலுத்துங்க. இன்னொருத்தங்களை பார்த்து நான் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு உங்க தனித்தன்மையை இழக்க வேண்டாம். உங்க மனசுல இருக்க பக்தியை பகவானுக்கே அர்ப்பணியுங்க. பகவான் கண்டிப்பா உங்களுடைய பக்தியை ஏற்றுக்கொள்வார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.